சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீகம் அன்பர்களுக்கு இனிய வணக்கம். இப்பொழுது நாம் ayyappan எப்படி பந்தள தேசத்திற்கு செல்கிறான், மகிஷியை வதம் செய்கிறான் என்பதை பற்றி பார்க்கலாம். தர்மசாஸ்தாவிற்கு சாபம் கொடுத்த பலிஞ்சன் நேபாள தேசத்து மன்னன் புஷ்கலையின் தந்தை. பலிஞ்சன் ராஜசேகரன் என்ற பெயரோடு சிறந்த சிவபக்தனாக பந்தள தேசத்து அரசனாக இருக்கிறான். அவனுக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லை. குழந்தை வரம் வேண்டி பல பூஜைகள் யாகங்கள் செய்கிறான். என்றாலும் அவனுக்கு குழந்தை இல்லை. ஏனென்றால் ayyappan அவருடைய மகனாக வரவேண்டும் என்பது காலத்தின் கட்டளை. எனவே ராஜசேகரனுடைய பூஜைக்கு மகிழ்ந்து ஈஸ்வரன் ஐயப்பனை ஒரு சிறு குழந்தையாக, அதாவது தர்மசாஸ்தாவை சிறு குழந்தையாக கொண்டு வந்து நதிக்கரையில் ஒரு வேதியர் உருவத்தோடு வைத்துக்கொண்டு இருக்கிறார். ஒரு மரத்தின் அடியில் அந்த குழந்தை இருக்கிறது. அதன் கழுத்தில் ஒரு மணி ஒன்றை கட்டுகிறார். இந்த மணி உன்னை காக்கும் கவசம், இரட்ச பந்தனமாக இருக்கும் என்கிறார். எனவேதான் ayyappan கோவிலுக்கு செல்பவர்கள் மணி கொண்டு போவார்கள். சிலர் நமக்கு ஏதேனும் துன்பங்கள் இருந்தால், வாழ்க்கையில் ஏதேனும் தீராத பிரச்சனைகள் இருந்தால் அதை நீக்குவதற்கு மணி கொடுத்தனுப்பது வழக்கம். இருமுடி கட்டி கொண்டு போகும்போது சிலர் மணியை கொண்டு போய் அங்கு கட்டுவார்கள். அவருடைய கழுத்தில் மணி இருந்ததால் தான் அவருக்கு மணிகண்டன் என்று பெயர். மணி கண்டம், கழுத்து. கழுத்தில் மணி இருந்ததால் அவருக்கு மணிகண்டன் என்று பெயர் ஏற்பட்டது. ஒரு நாள் பந்தள தேசத்து மன்னன் ராஜசேகரன் அந்த வழியாக வருகிறான். வரும்போது ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்கிறது. எங்கிந்த வனப்பகுதியில் எங்கிருந்தோ ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்கிறதே, ஏனென்றால் காடு, விலங்குகளை வேட்டையாட வந்திருக்கிறான் மன்னன். விலங்குகள் இருக்கும் இடத்தில் குழந்தையின் அழுகுரல் கேட்கிறதே, இது என்ன விந்தை தெரியவில்லையே என்று அவனுக்குள் ஒரு கேள்வி. எனவே அனைத்து பக்கங்களிலும் தேடுகிறான். பார்க்கும்போது ஒரு மரத்திற்கு அடியில் ஒரு குழந்தை இருக்கிறது. ayyappan குழந்தை வடிவாக அங்கிருக்கிறான். அதை பார்த்ததும் ராஜசேகரனுக்கு மகிழ்ச்சி. இது இறைவனே கொடுத்த பரிசு. ஏனென்றால் அவனுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத ஒரு கவலையில் இருக்கும்போது வாராது வந்த மாமணி போல் வந்தவன் மணிகண்டன். ஒரு அழகான குழந்தை, ஈஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் இணைந்த உருவத்தில் பிறந்த குழந்தை, அழகுக்கு கேட்கவா வேண்டும்? அற்புதமான அழகோடு தேஜஸோடு ஜொலித்த அந்த குழந்தையை அவர் கையில் ஏந்தி கொண்டு யாருடைய குழந்தை என்று சுற்றிலும் பார்க்கிறார். அப்பொழுது அந்த வேதியர் அங்கு வருகிறார். அதாவது ஒரு வேதம் படித்த பண்டிதர், சாஸ்திர நுட்பங்கள் தெரிந்த ஒரு குருமார், ஒரு துறவி வேடத்தில் அங்கு ஈஸ்வரன் வருகிறார். அவர் குழந்தையை ராஜசேகர மன்னனிடம் கொடுத்து, இது உன் குழந்தையாக வளர்த்து வா, இது இறைவன் உனக்கு கொடுத்தது, இதன் மூலம் உனக்கு சகல சௌபாக்கியங்களும் வாழ்க்கையில் கிடைக்கும் என்கிறார். ராஜசேகரன் அந்த குழந்தையை மிகுந்த மகிழ்வோடு தன் வீட்டுக்கு எடுத்து வருகிறான், தன்னுடைய அரண்மனைக்கு. பொதுவாக ஒரு வீட்டில் ஒரு குழந்தை முதலில் பிறந்தால் அந்த குழந்தை சகல சௌபாக்கியங்களையும் கொண்டு வரும் என்பார்கள். வீட்டின் வறுமை போகும், தந்தையின் துன்பங்கள் நீங்கும், குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் விலகும் என்பார்கள். ஒரு குழந்தை பிறந்த நேரம், அதனுடைய நட்சத்திரம் அனைத்துமே கர்மவினையின் காரணமாகவே ஏற்படுகிறது. ஒரு தாய் தந்தையர் என்ன செய்திருக்கிறார்களோ, நன்மையோ தீமையோ பாவமோ புண்ணியமோ, அதற்கு ஏற்ற விதத்தில்தான் அவர்களுடைய குழந்தைகளும் பிறக்கும். தாய் தகப்பன் செய்த பாவங்கள் குழந்தையைத்தான் பாதிக்கும் என்பார்கள். ஏனென்றால் தனக்கு வந்தால் அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனால் நம் குழந்தைகளுக்கு வந்தால் அதை தாங்க முடியாது. எனவேதான் தவறு செய்பவனுக்கு தண்டனை அவன் குழந்தைகளுக்குத்தான் கிடைக்கும் என்பார்கள். அதற்கு காரணம், அதை நினைத்து நீ எந்த தவறும் செய்யாமல் இரு என்று சொல்வதற்காக. நம்முடைய கர்ம வினைகள்தான் நம்முடைய குழந்தைகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. அதற்போல் ராஜசேகர மன்னனின் கர்ம வினையே ayyappan என்ற குழந்தையாக அவர் கைகளில் தவழ்கிறது. பளிஞ்சன் அளித்த சாபம் தானே. அந்த சாபத்தின் விளைவாகத்தானே அவன் பந்தள தேசத்து மன்னனாக அவனே தர்மசாஸ்தாவை வளர்க்க வேண்டும் என்று வருகிறான். ஐயப்பனை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு வருகிறான். அவனை பார்த்து ராணி மகிழ்ச்சி அடைகிறாள். தங்களுக்கு ஒரு குழந்தை வந்துவிட்டது, இறைவன் அருளால் கிடைத்த குழந்தை என்று அதனுடைய தேஜஸையும் அழகையும் பார்த்து ராணி மகிழ்ந்து போகிறாள். அவளுக்கு ayyappan வந்த நேரம் அடுத்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. இதன் பிறகுதான் ஐயப்பனுக்கான போராட்டங்கள் ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் அவர் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு செல்ல வேண்டும். மன்னன் மகனாக வீட்டில் வளர்ந்தால் அவர் என்று காட்டிற்கு செல்ல முடியும்? எனவே அடுத்தடுத்து பல லீலைகளை இறைவன் அரங்கேற்றுகிறான். அவை என்ன என்று அடுத்து பார்க்கலாம்.